கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்க மனசார கூட யாருக்குமே கெட்டது செய்யணும்னு எப்போதுமே நினைக்கவே மாட்டாங்க. நீதி அப்படின்னு பேசக்கூடியவங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நீதி நேர்மை அப்படின்னு வாழ்கிறவங்கன்னா அது கும்பராசிக்காரங்க மட்டும்தான். அப்பேற்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில மாற்றம் வருமா, நன்மை நடக்குமா? இத்தனை வருடமாக பல கஷ்டத்தை சந்திச்சிட்டோமே, இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு பல சிந்தனையில இருக்கிறாங்க கும்பராசிக்காரங்க. இந்த சனி பெயர்ச்சியானது கும்பராசிக்கு வீடு, நகை, நிலம் வாங்கும் யோகமானது அடிக்க போகுது. முக்கியமா கோடீஸ்வர யோகம் கொட்ட போகிறது. கோடீஸ்வர யோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள், பல நன்மைகள், பல அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் கும்பராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுகிறார். முக்கியமாக இந்த ஆண்டு நடக்க போற சனி பெயர்ச்சினால கும்பராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் நடக்க போகுது, அதை விட முக்கியமாக எந்தெந்த விஷயத்திலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எல்லோருமே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறது அந்த சனி பெயர்ச்சிக்காக தான். இந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி தொடங்கி அடுத்த 2.5 ஆண்டுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே நடக்க போகுது. அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சினால தான் பல பேர் வாழ்க்கையில பல மாற்றங்கள் வருது. அந்த வகையில இந்த சனி பெயர்ச்சியினால் கும்ப ராசிக்காரங்க மனசுல நினைக்கிறது, நமக்கு இத்தனை நாட்களாக நடந்து வந்த கஷ்ட நஷ்டம்லாம் தீர்ந்து இனிமேலும் நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா அப்படின்னு மனசால ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்து வந்த பாதை அப்படி, அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்காங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில ஜென்ம சனி விலகுகிறது. இதுவரைக்கும் ஜென்மத்தில் இருந்த சனி விலகி பாத சனியாக மாறுகிறது. அதனால பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமை கண்டிப்பா இருக்குது. கும்பத்துல ராகு வருவதால் மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதை விட முக்கியமாக உடம்பு சம்மதமா ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கூட நீங்க கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். கும்ப ராசி அன்பர்களை, நீங்கள் யாரிடம் பேசினாலும் சரி, பேசும் வார்த்தையை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத பேச்சை தொடங்கி அந்த பேச்சு வார்த்தையானது பல பிரச்சனைகளை உங்கள் வாழ்க்கையில் உண்டாக்கிவிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், அது முக்கியமா யார்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறத பார்த்து பேசுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை.
பிள்ளைகள் விஷயத்துல இந்த நேரத்துல எந்த ஒரு கோபத்தையும் நீங்க காட்டவே வேண்டாம். அந்த கோபமானது உங்க குடும்பத்தையே அழிக்கிற அளவுக்கு நடந்து போயிரும். அதனால் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இந்த நேரத்தில் பல நன்மைகளும் உண்டாக இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்துல நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லைன்னு பல நாட்களாக நீங்க ஏங்கி தவிச்சிருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் மட்டுமே உண்டாக இருக்கிறது. குருவினுடைய பார்வை உங்கள் மீது இருப்பதால் அனைத்து விஷயங்களிலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்றம் மட்டுமே உண்டாக போகுது. அதனால பல நாட்களாகவே முக்கியமா ஒரே ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அது இல்லாம பல கஷ்டத்தையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. தற்பொழுது நீங்க எந்த பொருளை வாங்க வேண்டும் என்று பல நாட்களாக மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவை அனைத்துமே நடக்க போகுது. உங்களுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. துணை அல்லது துணைவியாரின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். லாபம் அதிக அளவில் இந்த நேரத்தில் ஏற்பட போகிறது. அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை வாங்கும் யோகமும் உண்டாக போகிறது. அதாவது முதலே சொல்லியாச்சு, கோடீஸ்வர யோகம் கும்பராசி அன்பர்களுக்கு உருவாக போகுது. இதனால் பல நன்மைகள், பல அதிர்ஷ்டங்கள் நடக்க போகுது. நிலம், மண், வீடு, நகை, ஆபரணம் வாங்கும் யோகமும் உண்டாக போகிறது. ஏதாவது ஒரு செல்வத்தை நீங்க வாங்கி கொண்டே இருப்பீங்க. இன்னும் 2.5 வருஷத்துக்கு உங்க வீட்டுல வந்து அப்படியே பண மழையும் நகைகளும் கோடி கோடியாய் வந்து குவிய போகுதுன்னு என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது. சேமிப்பு முதலீடுகளை மட்டுமா இந்த நேரத்துல நீங்க முழு கவனத்தையும் வந்து செலுத்துவீங்க. ஒருவரோட வாழ்க்கையில நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, சேமிப்பு என்பது வேண்டும். அது இப்போ கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில இந்த சனி பெயர்ச்சியால நடக்க போகுது. அதனால் உங்கள் வாழ்க்கை ஆச்சரியப்படும் அளவிற்கு முன்னேற்றம் உண்டாக இருக்கிறது. தொழில் ரீதியாக பல விஷயங்களில் இந்த நேரத்தில் நீங்கள் முன்னேற்றத்தை காண இருக்கிறீங்க. முக்கியமா உங்களுடைய வார்த்தைகளில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறார். பிள்ளைகளை திட்டுவது, மற்றவர்களை திட்டுவது, சாபம் இடுவது, இது எதையுமே நீங்கள் செய்யவே கூடாது. அவை அனைத்தும் உங்களை தான் கஷ்டப்படுத்தும். உங்கள் பிள்ளைகளை திட்டினால் உங்கள் குடும்பத்துக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். அடுத்தவர்களிடம் தேவையில்லாத பிரச்சனையை நீங்கள் தொடங்கும் பொழுது அந்த பிரச்சனை அப்படியே ரிப்பீட் அடித்து உங்களுக்கு வந்துவிடும். அதனால்தான் பேச்சுவார்த்தையில் நிதானம். எதையுமே தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பேசவே வேண்டாம். அதுதான் கும்பத்துக்கு இந்த நேரத்தில் நன்மை. இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உண்டாகிவிடும்.
அதாவது உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வது இந்த நேரத்தில் நல்லது. கோபம் அளவுக்கு அதிகமாக வரும். கோபத்தை வெளியில காட்டினீங்கன்னா குடும்பமே சின்னாபின்னமாகி பிரிஞ்சு விடும். அதனால் கோபத்தை குறைத்து கொண்டு செல்வது நல்லது. குடும்பத்துல மட்டும் இல்லை, வேலைக்கு போற இடத்துலையும் உங்களுடைய கோபத்தை காட்டாதீங்க. ஏன்னா அடுத்தவங்க நம்மளை எப்படா அழிக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது செய்வோமா, செய்யும் பொழுது இவனை ஈஸியாக முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் நீங்களே கொடுத்துறாதீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு கோபமோ பேச்சுவார்த்தையும் எதுவுமே வேண்டாம் கும்பராசிக்காரங்களே. பாத சனி இருப்பதால் உங்களுடைய கால்களில் அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய பெரிய பொறுப்புகளுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் வருவீர்கள். நிறைய நல்ல விஷயங்களும் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. வீட்டில் செய்ய நினைத்த காரியங்கள் அனைத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்வீங்க. குடும்பத்துடன் பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. கோவிலில் திருப்பணி செய்வதற்கான வாய்ப்பும் கும்பராசிக்காரங்களுக்கு உண்டாக இருக்கிறது. ஆன்மீக குருமார்களையும் சந்திப்பீர்கள். ஆச்சரியம் அடையும் வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம், லாபங்கள், நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்படும். ஏற்றத்தின் அளவு மட்டுமே பல மடங்கு உங்கள் வாழ்க்கையில் உயர இருக்கிறது. இரக்கம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஏற்றம் மட்டுமே. அடுத்தடுத்தடுத்து முன்னேற்றம் தான். நீங்கள் எதை தொட்டாலும் சரி வெற்றி ஜெயம் மட்டும்தான். தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. அவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது. நீங்க சனிப்பெயர்ச்சியை நினைச்சு பல நாட்களாகவே பயந்துட்டே இருந்திருப்பீங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாது ஏதாவது நடந்துருமா அப்படின்னு. ஏன்னா எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இத்தனை நாட்களாக உங்க வாழ்க்கையில அங்கிட்டு திரும்பினாலும் கஷ்டம், இந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டம், கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையா வாழ்ந்துட்டு வர உங்களுக்கு இந்த நடக்க போற சனி பெயர்ச்சினால ஒரு விடிவு காலமே பிறக்க போகுது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் தொழில் ரீதியாகவும் சரி பல நன்மைகள் நடக்க போகுது. தைரியம் அதிகமாகவே ஏற்பட போகிறது. கும்பம் இருக்கக்கூடிய வீட்டில் அனைத்து விதமான சுப காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க போகுது. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி அவங்களை அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கும் நல்லது. எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் சரி அதை சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது. முக்கியமா கும்பராசிக்காரங்களை கண்மூடித்தனமா யாருனாலும் நீங்க நம்புவீங்க. இந்த 2 வருஷத்துக்கு இந்த காலகட்டத்துல சனிப்பெயர்ச்சி தொடங்கியதிலிருந்து சனிப்பெயர்ச்சி முடியும் வரைக்கும் யாரையுமே நம்பாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, உங்க சொந்தமா இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, எப்பயுமே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. கண்மூடித்தனமா யாரையும் நம்ப வேண்டாம். நம்பாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. முக்கியமா நம்ம வாழ்க்கையில ஒரு திருப்பம் உண்டாகாதா அப்படின்னு பல கவலைகளில் இருக்கிறீங்க. அந்த திருப்பங்கள் அனைத்துமே கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கை மாறப்போகுது.
உங்களுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு உங்களுடைய ரகசியத்தை ஒன்று சொல்லிட்டீங்க. அந்த ரகசியத்தை சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாமல் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அந்த ரகசியம் வெளியில் போனால் கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க. அதை விட முக்கியமாக இனிமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, என்ன நீங்கள் செய்தாலும் சரி, உங்களுடைய ரகசியத்தை யாரிடமும் சொல்ல தேவையில்லை, சொல்ல வேண்டாம். சொல்லாமல் இருப்பதுதான் நல்லது. முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறுறோம், எதை வச்சு முன்னேறுறோம் அப்படின்னு நம்ம யார்கிட்டயாவது சொன்னோன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கிறது நடக்காது. அதை விட சொல்கிறவங்க நல்லவங்களா இருக்கணும். நமக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அப்போ நம்ம எப்படி நினைச்சது நடக்கும்? நடக்கவே நடக்காது. அதனால நம்ம என்ன செஞ்சாலும் சரி, ஏது செய்தாலும் சரி, ஒருபோதும் யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம். உங்க மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல உங்களுடைய மனைவி அந்த மாதிரி உறவுகளிடம் சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு ஒருபோதும் கெட்டதை கெடுதலை நினைக்கவே மாட்டாங்க. அதனால் கும்ப ராசிக்காரங்களை தேவையில்லாத பேச்சுவார்த்தை, அப்புறம் யாரையுமே புதுசாக யாரையும் பார்த்தாலும் சரி நம்பிக்கை நம்பவே வேண்டாம். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு 70% நன்மையை கொடுத்தாலும் சரி, பிரச்சனைகளும் வரத்தான் போகுது. அந்த பிரச்சனையை சந்திக்காமல் இருக்கணும்னா நீங்க தான் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை சனி பெயர்ச்சிக்கு பிறகு பல நன்மைகள் நடக்க போகுது. பண ரீதியாக சரி, அதாவது தொழில் ரீதியாக சரி, பல நன்மைகள் நடக்க போகுது. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரப்போகுது. அதையெல்லாம் நீங்க தான் சமாளித்து வெளியே வரணும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.